வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு எங்களுடைய மாலை வேலை தான் வந்து பார்க்க போறீங்க. வாங்க இப்போ என்னென்ன வேலை பார்க்குறேன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வாசல்லாம் வந்து கூட்டிக்கலாம்.
பாட்டி
பசங்க வந்து பாருங்க குளிச்சுட்டு மேக்கப் போட்டுட்டு ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க.
எவ்வளோ ஹைட்டா இருக்கேன் பாருங்க.
எங்க அந்த ஹை?
அவனை காட்டவே காட்டாத பாப்பா, இவன் ரொம்ப அதிகப்படியாக இருக்கான்.
அதான் நான் காட்டலை.
கத்துன எடுக்கவே இருக்காது.
கட்ட என்ன பண்ற?
உட்காந்துக்க.
உக்காந்துருக்கியா?
என்ன ஹைட்டா பாருங்க, நான் இவ்வளோ ஹைட்டா இருக்கேன்.
சரி சரி.
ரொம்ப வந்து வந்து.
ஹரி, ம் டான்ஸா?
அம்மா வந்து குளிச்சுட்டு இப்போ வந்து டீ போட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து இப்போ வாசல்லாம் கூட்டிட்டு தண்ணி பிடிச்சிட்டேன். அடுத்து வந்து வீடெல்லாம் வந்து கூட்டிட்டு வர போகிறேன். டீ போட்டுட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாரும் வந்து டீ குடிக்க போகிறோம். இந்தா இந்தா அப்பாட்ட கொண்டு கொடுத்துட்டோம். பார்த்து கொண்டு வரியா?
சீவ் சீவுன்னா சீவாமல் ஒரு சீப்படுத்து சீவுடா போடா.
டீயெல்லாம் குடிச்சு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து சாம்பார் வைக்க போகிறோம். பாருங்க, பருப்பு வந்து அம்மா வேக போட்டுட்டாங்க. பருப்பு கூட தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே வந்து சேர்த்து வேக போட்டுட்டாங்க. பருப்பு வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ண போகிறேன். கர்சினு ஆத்தா பத்தியா கட்டிங் போர்டு வச்சு கட் பண்ணுதுடா காய்கறி.
ஆத்தாக்கு கத்தி வச்சுதான் சிவ தெரியும் போலமா.
ஆ, நானும் சீவட்டா?
சீவலாம் சீவலாம்.
நான் என்ன இன்னைக்கு தான் காய் வெட்டுறேன்னா வேண்டாம்.
நான் அன்னைக்கு தான் வாங்குறேன்.
ம் அவ்வளோ நாளும் உங்களை வளர்க்கலன்னா நான் சோறாக்கி போட்டு வளர்க்கலை. ம்
வர ஆத்தா சல்லு சல்லுன்னு கட் பண்ணுது.
டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்ட வீடியோக்கும் நேரமாகும்.
வீடியோ
டாடிக்கு நேரம்.
நாளைக்கு நேரம் வருமா? சரி சரி.
என்ன பண்றீங்க?
பருப்பெல்லாம் இப்போ நல்லா வெந்து போச்சு. இப்போ காய் இதை கூட சேர்த்து வேக வச்சிடலாம்.
என்ன கைத்தா இருக்கு?
முள்ளங்கி, கத்தரிக்காய், முருங்கைக்காய்.
ம்.
பருப்போடு சேர்த்து காயும் வேக வச்சிட்டோம். வேக வேகட்டும். அதுக்குள்ளே சாமான்லாம் ரெடி பண்ணிக்குவோம். இப்போ பருப்போடு சேர்த்து காயெல்லாம் வேக போட்டோம். காயெல்லாம் வெந்து போச்சு. இப்போ அதோட சாந்து இப்போ கொஞ்சம் போட்டுக்குவோம். அது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம், தேவையான உப்பு.
நானும் மக்களா.
இது காயெல்லாம் வெந்து போச்சு நல்லா. இப்போ இறக்கிட்டு இது தாளித்து விட்டுக்குவோம். இது எண்ணெய் சட்டி காஞ்சி போச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் காஞ்சி போச்சு, இப்போ கடுகு சேர்த்துவோம். எண்ணெய் காஞ்சி கடுகு பொரிஞ்சு போச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துவோம்.
கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பார் வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
மெதுவாக முடிஞ்சு வச்சிருவோம். சாம்பார் கொதிஞ்சிருச்சு. இப்போ தேங்காவை சேர்த்துக்கலாம். சாம்பார் இப்போ தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா சாம்பார் கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம்.
சாம்பார் வச்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் பொரியல் செய்யறதுக்கு அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
காலையில் பார்த்து எடுத்துக்காங்க.
எண்ணெய் சட்டி சூடாயிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து கருவேப்பிள்ளையும் வரமிளகாவும் வந்து சேர்த்துக்கிறேன். அது கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கடலை பருப்பு இருந்துச்சுன்னா கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். அது வந்து கடலை பருப்பு வந்து தீந்துருச்சு, அதனால கடலை பருப்பு வந்து நான் சேர்க்கலை. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து முட்டைகோஸ் வந்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் வந்து ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம முட்டைகோஸ் வந்து கழுவிட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த முட்டைகோஸில் இருக்கிற தண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். முட்டைகோஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், முட்டைகோஸ் வந்து இறக்கிடலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து வதங்க வேண்டியதில்லை. சூப்பரான முட்டைகோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் ஏற்கனவே.
கர்சின், என்ன பண்ற?
சாம்பார் வச்சாச்சு, முட்டைகோஸ் பொரியலும் வந்து செஞ்சாச்சு. இப்போ வந்து சாப்பாடு மட்டும்தான் வந்து வடிக்கணும். இப்போ வந்து உல வைக்க போகிறோம். பாருங்கள், சாப்பாடு வந்து வெளியில் விறகடுப்பில் வந்து உல வச்சுட்டோம். உல வச்சு அரிசி போட்டாச்சு. இப்போ அம்மா வந்து அடுப்பு எரிச்சு விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. பாருங்கள், சாதம்லாம் வந்து வடிச்சாச்சு. இப்போ பசங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ பிள்ளைங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய மாலை வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.